Terminator ரசிகர்களே, ஒரு புது அதிரடி கதைக்காக தயாராகுங்க. டெர்மினேட்டர் செக்டர் வார்னு ஒரு மினி காமிக் சீரிஸ் வந்திருக்கு. இது ஒரிஜினல் டெர்மினேட்டர் டைம்லைன்ல நடக்குது. இப்போ இது அபிஷியல் கேனன் கூட ஆகிடுச்சு. மொத்தம் நாலு எபிசோட் காமிக்ஸ் பிரையன் வுட் எழுதியிருக்காரு. டார்க் ஹார்ஸ் காமிக்ஸ் வெளியிட்டிருக்காங்க. முதல் எபிசோட் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து பதினெட்டுல வெளியாச்சு. தி டெர்மினேட்டர் கதையில ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்குல லாஸ் ஏஞ்சல்ஸ்ல சாரா கானரை கொல்ல வர்ற கதை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
T eight hundred.
ஆனா டெர்மினேட்டர் செக்டர் வார் அதுக்கு ஒரு புது கோணத்தை கொடுக்குது. இது நியூயார்க் சிட்டில நடக்குது. ஸ்கைநெட் வேற ஒரு டெர்மினேட்டரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு நியூயார்க் சிட்டிக்கு அனுப்பியிருக்கு. அவனோட மிஷன் என்னன்னா என்ஒய்பிடி ஆஃபீசர் லூசி காஸ்ட்ரோவை கொல்லணும். அவ ஒரு புது போலீஸ், ஆனா ரொம்ப மோசமான கிரைம் செக்ஷன்ல வேலை பார்க்கறா.
T eight hundred.
ஐ எதிர்க்க லூசிக்கு ஒரு ராத்திரி முழுக்க உயிர் பிழைக்கிற சண்டை தான். தூங்காத நகரத்துல தூங்காத மிஷின் கிட்ட இருந்து அவ்வளவு ஈஸியா தப்பிக்க முடியுமா? வாய்ப்பே இல்ல. எதிர்பாராத கூட்டாளிகளோட சேர்ந்தா தப்பிக்க சான்ஸ் இருக்கா? பிரையன் வுட் ஏற்கனவே ஏலியன்ஸ் டிஃபைன்ஸ் மாதிரி சூப்பர் சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகள்ல கலக்கிட்டாரு. அதை விட செக்டர் வார் ரொம்ப கொடூரமாவும் யதார்த்தமாவும் இருக்கும். ஸ்டோக்லியோட அதிரடியான ஆர்ட் தீவிரத்த மாசா காட்டுது.
T eight hundred.
இதுதான் உண்மையான டெர்மினேட்டர். இந்த கதையை நீங்க படிக்க ட்ரை பண்ணுவீங்களா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி science fiction, action comic story வீடியோக்களுக்கு நம்ம வைல்ட் கார்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பை கைஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.